பிபி, சுகர் எல்லாம் பண்ண முடியாது. அவர்களுடைய டிசபிலிட்டி முதுமை எது ரொம்ப கொடுமையானதுன்னா வறுமை கொடுமை இல்லை, தனிமை கொடுமையானது இல்லை, உறவுகள் கொடுமை இல்லை. ஆனால் தன்மையுடைய தேவைகளை மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாய நிலை, அது மற்றவர்கள் டிபெண்ட் பண்ணுறது தான் ஒரு கொடுமை. அது கொடுமை வராமல் தடுக்கிறது தான் இந்த பிசியோதெரபி மெயின் ஃபங்க்ஷனு. அது நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து இவங்க ரோல் நிறைய முக்கியமாக இருக்குது. முக்கியமாக ஆர்த்தோபெடிக் டிபார்ட்மெண்ட்னா ஃப்ராக்சரு, ஆர்த்ரைட்டிஸ், முட்டு வலி, இதுக்கெல்லாம் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதே போல் நியூராலஜி டிபார்ட்மெண்ட்னா பக்கவாதம், பார்க்கின்சன் டிசீஸ், ஸ்ட்ரோக்கு, டிமென்ஷியா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் physiotherapy major role to play. நம்ம எது எடுத்தாலும் சரி, இது வந்து இன்னும் இம்பார்ட்டன்ஸு. இப்போ எப்படின்னா ப்ரிவென்டிவ் ஏரியா கொண்டு வரோம். முதுமையில் வர நோய்களை முதுமையை தவிர்க்க முடியாது, ஆனால் முதுமை காலத்தில் வர நோய்களை வந்து தவிர்க்க முடியும். அதுக்கு வந்து முக்கியமாக நான் சொல்கிறது வந்து பீரியாடிக் health செக்கப் பண்ணிக்கணும். வயசான காலத்தில் நிறைய நோய்கள் வந்து சைலண்டாக இருக்குது. சைலண்ட் டிசீஸ் என்னென்னா ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இதெல்லாம் இருக்கும். அது வராமல் தடுக்கிறதுக்குன்னா முதல்ல ஆரம்ப நிலை தெரிஞ்சு வரணும். அடுத்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். வாக்கிங் டெய்லி 3 kilo to 5 kilo தூரம் நடக்கணும். அது 45 minutes to 1 hour exercise பண்ணிக்கணும். அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது வெயிலில் போனால் பெட்டர். ஏன்னா இப்போ நிறைய பேர் வைட்டமின் டி குறைவாக இருக்குது. அதனால உங்களுக்கு முட்டு வலி, உடல் வலியெல்லாம் வந்துருக்கு. டெய்லி வெயிலில் ஒரு காலையில் ஒரு 20 minutes, evening 20 minutes vitamin D இலவசமாக கிடைக்குது. இது இல்லாமல் தடுப்பூசி போட்டுக்கணும். சமீபத்தில் வந்து நிமோனியாவும் தடுப்பூசி வந்துருக்கு, இன்ஃபுளுன்சா தடுப்பூசி வந்துருக்கு. இதெல்லாம் போட்டுருந்தாங்கன்னா வரணும். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிசியோதெரபி டிபார்ட்மெண்ட் நீங்கள் ஃபங்க்ஷன் முக்கியமான இருக்கு. நோயில் வராமல் தடுக்கிறதுக்கு பிசியோதெரப்பி இயன்முறை சிகிச்சை வந்து நிறையா பண்ண முடியும் அப்படின்னா, நாங்கள் நிறைய பார்க்குற முதியவர்கள் என்னென்னா, இந்த கீழே விழுதல் தான். நல்லா இருந்துட்டு இருப்பாங்க, எந்த நோய் இல்லை சார், நல்லா இருந்தேன் அப்படின்னு வரும். வலது பைக்கான மேலே எட்டி பார்த்தா அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அடுத்து ரொம்ப காமன் எங்கே ஃபால்ஸ் பார்க்குறோன்னா பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் வந்து ஃப்ளோரெல்லாம் ஈரமாக இருக்கும், வெட் ஃப்ளோராக இருக்கும், டைல்ஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக போட்டிருப்பாங்க. அவ்வளோ எல்லாம் கீழே வந்துடும். நிறைய ஃப்ராக்சர் வந்து நாங்கள் வந்து பாத்ரூமில் தான் பார்க்குறோம். அடுத்த ஃப்ராக்சர் வந்து இந்த கிச்சனில் சாமான் மேலே தூக்கிட்டு பார்ப்பாங்க, அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அடுத்து படிக்கட்டில் இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி வரும். சில எல்லைகள் எப்படின்னா பேசிகிட்டே நடந்து போது ஃபோன் எடுத்துட்டு வாங்க, ஃபோன் பண்ணி பேசிகிட்டே போவாங்க. கீழே ஒரு படி இருக்கும், ஒரு பள்ளம் இருக்கும், தெரியாம கீழே விழுந்துருவாங்க. இப்போ நிறைய நாங்கள் பார்க்குறது ஃபால்ஸ் தான் முதுமை காலத்தில். அது வந்து இதில் ஒரு சின்ன ஃபால் ஒரு வாட்டி கீழே விழுந்துருப்பாங்க, ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஆனால் ஒரு பயம் வந்துடும், இப்போ அடுத்த வாட்டி நடந்தால் கீழே விழுந்துருவோம் அப்படின்ட்டு அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே கீழே படுத்து படுக்கையாக படுத்து ஒரு டிப்ரெஷன் ஆகி லோன்லினஸ் வந்துடுது. இதனால் ஃபால்ஸ் வந்து தான் தடுக்கக்கூடியது. அதான் ஒரு பழமொழி உண்டு, படுத்தால் பாயும் பகையாகும் சொல்லுவாங்க. நீ படுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பாய் கூட சொல்லுமா, ஏன் இந்த ஆளு நான் படுத்து உயிரெடுக்கிறேன். அதனால் படுக்காமல் இருக்கிறது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து பிசியோதெரபி மேஜர் ரோல். அவங்க சில எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. இப்போ வந்து பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஃபால்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு சமநிலை உற்பத்தி, சமநிலை மேம்படுத்த பயிற்சி, பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. அது ரெகுலராக பண்ணாங்கன்னாவே ஃபால்ஸ் வராமல் தடுக்க முடியும். ஸோ ஃபால்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் டிஃப்ரெண்ட். நிறைய பேர் ஃபால்ஸ் வந்து தலையில் அடிபட்டு பிரெயின் ஹெமரேஜ் வந்து இறந்து போயிடுறாங்க. சில பேர் சின்ன காயம் வந்து தப்பிக்கிறாங்க. சில பேருக்கு ஃப்ராக்சர், ஹிப் ஃப்ராக்சர் வர்றதுனால நிறைய ப்ராப்ளம் ஃபால்ஸ் வருது. இது வந்து ஈஸியாக தடுக்க முடியும். இது மருந்து கிடையாது, ஃபால்ஸு தனி மருந்து கிடையவே கிடையாது. என்ன நோய்கள் அதை கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணிக்கணும். நோய்களோட இந்த பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் ரெண்டு கம்பைன் பண்ணிட்டோம்னா ஃபால்ஸ் ஈஸி தடுக்க முடியும். என்னென்னா பீப்புளுக்கு வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவோம், இந்த வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா மாட்டவே மாட்டேங்கிறாங்க. கீழே விழுந்து அடிபட்டு ஃப்ரீயாக இருக்கிறாங்க. தவிர ஃபால்ஸுக்கு இந்த வாக்கிங் ஸ்டிக் முக்கியமாக லேடிஸ் வந்து எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஃபால்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு நல்ல உடம்பு செக்கப் பண்ணிக்கணும். விஷன் நல்லா இருக்கா, ஹீரிங் நல்லா இருக்கா, முட்டில் வலியாக இருக்கா, சுகர் இருக்கான்னு பார்த்தா ட்ரீட் பண்ணிக்கணும். நிறைய பேர் வயசானவங்க ஸ்லிப்பர் மாற்றவே மாட்டாங்க, பழைய ஸ்லிப்பரே போட்டுவாங்க. ஸ்லிப்பரில் வந்து கீழே விழுந்து விழுந்துருவாங்க. அது மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் டிம் லைட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கரண்ட் சேவ் பண்ணுறதுக்காக பெட்ரூம் இதெல்லாம் சின்ன ஒரு 0 வாட் பல்ப் போட்டுருவாங்க. பல்பு 5 வாட்ஸ் பல்ப் போட்டால் மாதம் ஒரு 2 ரூபா பில் வரும். ஆனால் அது கீழே விழுந்து 2 லட்சம் போய் ஆப்ரேட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன திங்ஸு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன தேவையான சாமான் நிறைய கிடக்கும், திங்ஸ் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு இதோட வச்சுருந்தோம்னா நல்லா முடியும். Falls prevention very very important. Physiotherapy major role preventive ஜீரியாட்ரிக்கில் most important falls கீழே விழாமல் தடுப்பது எப்படி, அதுக்கு வந்து அவங்க ரோல் பெரிய ரோல் இருக்கும். அவங்களுக்கு பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. அது மட்டும் ஃபால்ஸ் மட்டும் இல்லை, நிறைய லேடிஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு யூரினரி இன்கான்டினன்ஸ், இருமுனா தும்னா யூரின் ஸ்வெட் யூரின் வந்துடும். அதில் என்ன பண்ணுவாங்க, டாக்டர் போகிறது வெக்கப்பட்டு டாக்டர் போக மாட்டாங்க. வெளியே ட்ராவல் போகிறது அவாய்ட், கல்யாணம் பார்த்து ஃபங்க்ஷன் போகிறது அவாய்ட் பண்ணுவாங்க. அது எல்லாமே இந்த ஃபிசியோதெரபி மூலம் இந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் தனி ஒரு எக்ஸசைஸ் இருக்கும். அது பண்ணும்போது அந்த பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தன் ஆகி யூரின் வந்து எந்த மருந்து இல்லாமல் யூரின் ஒரு கான்டினன்ஸ் கொண்டு வர முடியும். இப்படி ஃபிசியோதெரபி ரோல் மேஜர் நிறைய இருக்குது. ஒரு லாங்குவிட்டி லைஃப் அதிகமாகிட்டு வருது, டிசீஸ் அதிகமாகிட்டு இருக்குது, டிசபிலிட்டி அதிகமாகிட்டு இருக்கு. அந்த டிசீஸ் அதிகமாகுது டாக்டர் ஜீரியாட்ரிக் மட்டும் ட்ரீட் பண்ண முடியாது. ஃபிசியோதெரபி ரோலும் மேஜர் ரோலும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இல்லையா?
இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்துட்டு இந்த டாக்கை பற்றி பெட்டு வளர்க்கறதுனால அதனால ஏதாவது வயசானவங்க பெட்டு வளர்க்கறதுக்கு அது லிங்க் இருக்குங்களா?
நல்லா இருக்கு,
வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதுங்களா?
பண்ணணும், கண்டிப்பாக சொல்லுவேன்.
வளர்க்கலாமா?
இந்த ரேபிஸ் இப்போ வந்த கதையெல்லாம்.
ம்.
இன்னொன்று வந்து முதுமையில வந்து தனியாக இருக்கிறது ரொம்ப ப்ராப்ளம் நிறைய பார்க்குறோம். தனிமையாக ஒரு கொடுமை தான் அது. இப்போ எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி போயிடுச்சு, பையன் பொண்ணு எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, ஒய்ஃபும் தனியாக, ஒய்ஃபுக்கு ஒரு 80, இவருக்கு ஒரு 85 வயசு, பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எத்தனாயிரம் பேப்பர் பார்க்குறது, எத்தனை டிவி படிக்கணும்.
அது அனிமல்ஸ் ரொம்ப காமன். வெஸ்டர்ன் கண்ட்ரியில் எல்லாரும் வயசான வீட்லேயும் ஒரு பெட் அனிமல்ஸ், டாக் இருக்கும், கேட் இருக்கும். நம்ம நாட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் வந்து ஒன்றும் பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, அது வந்து நம்மளுக்கு சேஃப்டி. ஏன்னா நிறைய பேர் இப்போ திருடுறது, கொள்ளை அடிக்கிறது எல்லாமே வயசானவங்களை பார்த்து டே டைம்ல ஜாப் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நைட் வந்து எல்லாரும் இருப்பாங்க, டே டைம்ல எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, தனியாக இருப்பாங்க. ஸோ அவங்கள போய் அட்டாக் பண்ணுறதுக்கு டே டைம் தான். அது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு டாக் வந்து வெரி வெரி யூஸ்ஃபுல். இந்த ரேபீஸ் எல்லாம் அது ஒன்றுமே கிடையாது. ரேபீஸ் இன்ஜெக்ஷன் போட்டால் ஒரு நோயும் வராது. இந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் அந்த ரேபீஸில் வருது. நம்ம வீட்டுக்கு வளர்க்குற நாய்க்கு தடுப்பூசி போட்டோம்னா அது வந்து very good for elderly people to prevent the lonely தடுக்கிறதுக்கு பெட் அனிமல்ஸ் முக்கியமாக நாய் ரொம்ப இல்லை கேட்டு கூட வச்சுக்கலாம், இல்லை வேறு எது கூட வச்சுக்கலாம், முயெல்லாம் வச்சுக்கலாம். But pet animals very very important to prevent lonely. சரி, கொஞ்சம்.